காட்டுப்புத்தூரில் ஜெயலலிதா எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்ஜோதி, சிவபதி பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் முசிறி சட்டமன்ற தொகுதி காட்டுப்புத்தூர் பேரூர் கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் காட்டுப்புத்தூர் எம்ஜிஆர் திடல் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காட்டுப்புத்தூர் நகர செயலாளர் தலைமை வகித்தார். அனைவரையும் தொட்டியம் மேற்கு ஒன்றியம் செயலாளர் வரவேற்றார். மாவட்ட கவுன்சிலர், இளைஞரணி பொருளாளர் மற்றும் பலர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் புகழையும் திமுக அரசு விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் செய்த துரோக செயலை விரிவாக எடுத்து கூறினார்.
மக்கள் ஆ- மிகுந்த ஆவலோடு இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய பொதுச் செயலாளர், கட்சித் தலைவி பேரவையினுடைய இணைச் செயலாளர், மாநில இணைச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்களே, கழக பொதுக்குழு உறுப்பினர், இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை இங்கே எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் நிலைமை.